ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியான புதினா சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப ஈஸியான ஒரு வெரைட்டி ரைஸ், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதுக்கு நான் ஒரு கட்டு அளவுக்கு புதினா எடுத்து வச்சுருக்கேன். அதில் பாதி அளவு, அதாவது அரை கட்டு அளவு மல்லி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 6 வெள்ளைப்பூடு பெரிய பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஏன்னா குழந்தைங்க காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்கங்கிறதுக்காக ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் 2 இல்லாட்டி 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. புதினாவை நம்ம அடிக்கடி சேர்க்கறதுனால செரிமான பிரச்சனையை சரி செய்யும். இந்த மாதிரி புதினா சாதம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் புதினாவோட தண்டை சேர்க்கக்கூடாது, புதினா இலைகளை மட்டும்தான் சேர்க்கணும். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா ஒரு ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, உளுந்து ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. இதோட வாசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை நல்லா வறுக்கட்டும். வறுபட்டதும் இதில் ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா வேண்டானே சொல்ல மாட்டாங்க. வேர்க்கடலை முந்திரி பருப்புக்காகவே அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த புதினா பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கிளறணும். அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம இதை வற்ற விடணும். எண்ணெய் நல்லா பிரியணும். புதினாவில் இருக்க தண்ணி போய் எண்ணெய் நல்லா பிரியணும். இந்த ஸ்டேஜில் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பெல்லாம் சேர்த்துக்கோங்க. சாதம் நம்ம போட போகிறோம். அந்த சாதத்துக்கும் நம்ம உப்பு சேர்த்து தான் வடிச்சிருப்போம். அதனால இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இதில் நம்ம வடித்து வச்ச சாதத்தை சேர்த்துக்க வேண்டியதுதான். நான் சாதத்தை தனியாக வடித்து வச்சுருக்கேன். நல்லா பொல பொலன்னு வடித்து வச்சுருக்கேன். அதை இதோட கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்க வேண்டியதுதான். மொத்தமாக கலந்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சாதத்தை எடுத்து கலருங்க. நான் எப்போவும் வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பாஸ்மதி ரைஸ்லாம் யூஸ் பண்ணல. நார்மலாக வீட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா கிளறணும். பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சே கிளறுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, அடி பிடிச்சிரும். அப்புறம் அடி பிடிச்ச வாடை அந்த சாதத்துலேயும் இருக்கும். அவ்வளோதான், சுவையான சூப்பரான புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம தொட்டுக்கிறதுக்கு ரைத்தா வச்சுக்கலாம். இல்லை உருளைக்கிழங்கு வறுவல், தக்காளி தொக்கு, இல்லை அப்பளம் கூட பொரித்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.